பழனி அருகே நெய்க்காரப்பட்டி ஜல்லிக்கட்டு திருவிழாவுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அடுத்த நெய்க்காரப்பட்டி ஸ்ரீ ஐகோர்ட் பத்ரகாளியம்மன் கோவில் கோட்டைமேடு திடலில் பெரிய களையமுத்தூரில் உள்ள நடுத்தெரு கிழக்கு தெரு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட திருக்கோவிலில் தைப்பொங்கலை முன்னிட்டு ஜல்லிக்கட்டு திருவிழா நடைபெறவுள்ள நிலையில் அதற்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து வருகின்ற பதினேழாம் தேதி சனிக்கிழமை ஸ்ரீ ஐகோர்ட் பத்ரகாளியம்மன் கோவில் கோட்டைமேடு திடலில் ஜல்லிக்கட்டு நடைபெறும் என விழாக்குழு உறுப்பினர் சார்பாக தெரிவிக்கப்பட்டது. இத்திருவிழா பல நூற்றாண்டு காலமாக பாரம்பரிய முறையில் நடைபெறுவதாகவும் இந்த ஆண்டு வருகிற பதினேழாம் தேதி நடைபெற உள்ளதாகவும் திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், கரூர், தாராபுரம், உடுமலைப்பேட்டை, ஒட்டன்சத்திரம் உள்ளிட்ட ஊர்களிலிருந்து அறுநூறுக்கும் மேற்பட்ட காளைகள் இந்த ஜல்லிக்கட்டு திருவிழாவில் பங்கேற்க உள்ளதாகவும் வெற்றி பெற்ற மாடுபிடி வீரர்களுக்கும் காளை உரிமையாளர்களுக்கும் தங்கக்காசு, வெள்ளிக்காசு, பர்னிச்சர் பொருட்கள் பரிசாக வழங்கப்பட உள்ளதாக விழா குழுவினர் தெரிவித்து வருகின்றனர். தொடர்ந்து இந்த விழாவில் விழா குழுவினர்கள் தங்கம், காளீஸ்வரன், பீமா காளிதாஸ், சின்னப்பெருமாள் உள்ளிட்ட நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு ஜல்லிக்கட்டு திருவிழாக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் பெரியகலையமுத்தூரில் உள்ள நடுத்தெரு கிழக்கு தெருக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ ஹைகோர்ட் பத்திரகாளியம்மன் கோயில் சார்பாக ஆண்டாண்டு காலமாக பாட்டன் முப்பாட்டன் காலத்திலிருந்து தொடர்ந்து தை மாதம் மூணாம் தேதி பெரியகலையமுத்தூரில் கோட்டை மைதானத்தில் ஜல்லிக்கட்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டு விழாவிலே தொடர்ந்து வெளியூர் காளைகள் மதுரை, திண்டுக்கல், சிவகங்கை, புதுக்கோட்டை, கோயம்புத்தூர், தாராபுரம், தேனி பிற மாவட்டங்களிலிருந்து ஏராளமான காளைகள் ஒவ்வொரு வருடமும் சுமார் ஐநூறுலேருந்து அறுநூறு காளைகள் கலந்து கொண்டு உலக புகழ் வாய்ந்த அலங்காநல்லூர் பாலமேடு நடைபெற்றது போல நெய்க்காவட்டிலும் சிறப்பாக ஜல்லிக்கட்டு விழா நடைபெறுகிறது. ஒவ்வொரு மாட்டிற்கும் விழா கமிட்டியின் சார்பாகவும் பரிசு கொடுக்கிறவர்கள் சார்பாகவும் தங்கக்காசு, வெள்ளிக்காசு, பானை, அண்டா, கட்டில், மெத்தை எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த ஆண்டும் வருகிற தை மாதம் மூணாம் தேதி பதினேழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் தேதி கோட்டை மைதானத்தில் வெகு விமர்சையாக ஜல்லிக்கட்டு விழா நடைபெற உள்ளது. இந்த விழாவில் பொதுமக்கள் அனைவரும் ஒத்துழைப்போடு நாங்கள் செயல்பட்டு கொண்டு வந்து கொண்டு இருக்கிறோம். இந்த இந்த ஆண்டு நிகழ்ச்சி ஜல்லிக்கட்டு விழா நடைபெற நடைபெறுவதை ஒட்டி நாங்கள் பெரியோர்கள் ஒன்று.